இன்னைக்கு செவன்த்தில் seventh Tamil first term first lesson பார்க்க போகிறோம். எங்கள் தமிழ், ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். எங்கள் தமிழில் அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் என்று வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, ஏதாவது ஒரு லைனை ரெண்டு லைனை கொடுத்துட்டு இதை எழுதினார யார், இதை ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. சொல்லும் பொருளும்: ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். விரதம் விரதம்னா நோன்பு. குறி குறிக்கோள். பொழிகின்ற தருகின்ற. பாடலின் பொருள்: நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ்மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். தம்மை போற்றாதவர்களையும் இகழ மாட்டார்கள். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்மையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ சாரி கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொல்லாமை பொய்யாமையை குறிக்கோளாக கொண்டு எல்லோ மனி எல்லோர் மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறனும் உதவும். நம் தாய்மொழி அனைவரிடத்தும் அன்பை அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ்மொழி தேன் போன்ற மொழியாகும். இதுதான் பாடலோட பொருள். இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். வே ராமலிங்கனார் அவரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழை அழைப்பர். இவர் தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். முக்கியமானது, காந்திய கவிஞர் யாருன்னு கேட்டால் ஒன்று நாமக்கல் கவிஞர், இல்லைன்னா வே ராமலிங்கனார்னு கொடுத்துருப்பாங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டாலும் வே ராமலிங்க அடிகளார். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். திரும்பியும் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியத்தான் பலித்ததே நாம் பார்த்திட. இதுவும் நாமக்கல் கவிஞரோட பாடல் தான்.
நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும். குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி வானொலி. நாமக்கல் கவிஞர் எழுதிய பிற நூல்கள். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை தான் அவரோட இயற்பெயர். என் கதை, மலைக்கள்ளன், தமிழன் இதயம், அவனும் அவளும், இலக்கிய இன்பம், சங்கொலி, தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தமிழ்த்தேர், கவிதாஞ்சலி போன்றன அவர் எழுதிய பிற நூல்கள். நாமக்கல் கவிஞர் பற்றி தமிழ் இலக்கிய வரலாறு தகவல் களஞ்சியம் தேவிராவோட புக்கில் இருக்கிறத பார்ப்போம். வே. ராமலிங்கம் பிள்ளை இயற்பெயர் வந்து வே. ராமலிங்கம் பிள்ளை. பெற்றோர் வேங்கடராம பிள்ளை, அம்மணி அம்மாள். வளர்ப்பு தாய் பதுலா பீவி. பதுலா பீவி. நாமக்கல் கவிஞரின் வளர்ப்பு தாய் பதுலா பீவி என்ற முகமதிய பெண். ஊர் நாமக்கல். வாழ்நாள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இறந்திருக்காரு. வயது எண்பத்தி நாலு வயது. நாமக்கல் கவிஞர் வந்து சிறந்த ஓவியராகவும் இருந்திருக்காரு. முதன் முதலாக நாமக்கல் கவிஞர் வரைந்த படம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவரோட படத்தை தான் முதல் முதல்ல வரைஞ்சிருக்காரு. அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனுக்கு பாரத மாதா சு முடிசூடுவது போல் படம் வரைந்து தங்கள் தங்கப்பதக்கம் பெற்றார். அரியணையில் இருந்திருக்க ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனுக்கு பாரத மாதா முடிசூற்றுவது போல படம் வரைஞ்சு தங்கப்பதக்கம் பெற்றிருக்காரு. இவரோட பிற நூல்கள் தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ்த்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை கவிதை நூல்கள், அவனும் அவளும் காவியம், மலைக்கண்ணன் மர் மலைக்கள்ளன் மர்ம நாவல், இலக்கிய இன்பம் கட்டுரை, என் கதை தன் வரலாறு, கோவிந்த கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் லோகமித்ரன். லோகமித்ரன்ற இதழை நடத்தியிருக்காரு. லோகமித்ரன்ற இதழை நடத்தினவர் யாருன்னு கேட்டால் கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நாமக்கல் கவிஞர் நடத்தியிருக்காரு. மேற்கோள்கள், அவரோட மேற்கோள்கள் என்னன்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சே சேருவீர், காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந் தேர்ந்து காட்டும் செந்நெறி, மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்த்த தெய்வ மார்க்கமே, காந்தியத்தை மறக்காதே என்றும் காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காந்தியம் நம் உடைமை அதை காப்பது நம் கடமை, தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அதற்கொரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும் அன்பே அவனது வழியாகும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இப்படின்னு இவரோட மேற்கோள்களில் முக்கியமானது தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்றது தான்.
ஏழாவது ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபஸ்ட்டு லெசனில் எங்கள் தமிழ் இயல் ஒன்றில் செய்யுள் பகுதிக்கு இந்த கவிதை பேழையில் வர இயல் ஒன்றில் கவிதை பேழையில் வர இந்த ஒரு லெசனுக்கே நம்ம அவர் தனியாக அவரோட புக்ஸு பார்த்துட்டோம். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்தில் இருக்கிற செய்திகளையும் பார்த்துட்டோம். Thank you.